சரி, இடம் பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. ஏதோ தனி தீவாட்டம் இருக்குது. இங்கேயும் பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. மேலே பாருங்க அங்கே மலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பாலம் இப்போதான் வேலை நடந்துட்டு காட்டிருக்கு, மரப்பாலம். இந்த சைடு போலீஸார் இருக்காங்க, ரெண்டு ஜீப் இருக்குது. உங்ககிட்ட பாருங்க எத்தனை வண்டி நிற்கிதுன்னு. ஆனால் இதில் அந்த லாரி தான் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. பஸ்ஸு கூட எப்படியோ வந்துருச்சு டக்குனிக்கு. நம்ம வண்டி நிற்கிது பார்த்தீங்களா ஜம்முன்னு. தம்பி ரெடியாக உட்காந்துருக்கான், வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
அண்ணா சீக்கிரம் வாண்ணே, ஃபோன் வந்துருக்கு.
என்னடா திடீர்னு சீக்கிரம் வாங்குறேன், என்ன எது எமர்ஜென்சியா?
வாயா சீக்கிரம், எவ்வளோ நேரம் நீ கூப்பிட்டுருக்கிறது? அங்கே ஏதோ பஸ்ஸுக்கு வந்து டிரைவர் மட்டும் தவிச்சிட்டு இருக்காராமா, வா வண்டி எடு டக்குன்னு.
ஏடா முன்னே கூப்பிட வேண்டியதான்டா, டக்குன்னு ஓடி வந்திருப்பேன்ல.
நான் எவ்வளோ நேரம் உன்னை கூப்பிடுறது, நீ தான் காதை கேட்காம நிற்கிற, சீக்கிரம் போ.
ரோடு வேற நீ எப்படி இருக்குன்னு தெரியலடா.
ரோட்டில் நீ போனதே இல்லையா? அடே சாமி செம்மையாக இருக்கண்ணே, சைடெலாம் தண்ணி. நானே இன்னைக்கு தான் பார்க்குற மாதிரி பார்க்குறேன் போ. இத்தனை நாள் வேகமாக ஓட்டுவேன் வண்டியை, ஏன் இத்தனை நாள் போனது இல்லாமல் பேசுகிற ரோடு எப்படி இல்லைன்னு?
அதை சொல்லடா, திடீர்னு மழையெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப இதாக இருக்குமே அந்த மாதிரி சொன்னேன். நீ ஒன்றும் ஒரு அதுலேயும் பஸ்கார் ஒருத்தர் வழியை மறைச்சிட்டு நிற்கிறாரு. நம்ம போய் எப்போ வர தூக்குறதுன்னு தெரில. ஓ சரி, சைடில் பார்த்துக்கடா, லெஃப்டில் வண்டி இறங்கிட போகுது. இதே விட்டுருவோம், அவர் இப்போதைக்கு நவர மாட்டாராட்டுருக்கு, வளைய முடியாமல் நின்றுட்டுருக்காரு. லெஃப்டை பார்த்துக்க, லெஃப்டை பார்த்துக்க, லெஃப்ட்டு பார்த்துக்கடா தம்பி, வண்டி சைடில் இறங்கிட போகுது. சைடில் வேறு பள்ளம் ஏதோ அந்த இது வேறு வச்சுருக்காங்க கண்ணாடி, இடிச்சிட போகுது. ஆ அவ்வளோதான், வா போய் வந்துட்டாடா சாமி ஒரு வழியா. ம் அப்பாடி, இந்த சைடு தாண்டியாச்சு, நீ இங்கே வேறு போகணும். மேலே ஏடா தம்பி இப்போ உட்காந்து கிடக்குறாரு. இந்த ரோட்டில் வந்து எதுக்கா அந்த வண்டி கொண்டு வந்தார் பெரிய வண்டியை? அவர் இந்த டெம்போ டிராவல்காரன் வழியை விட்றானா, அவர் பின்னால் வருவான்னு நினைக்கிறேன். நான் அங்கே ஒருத்தன் இங்கே ஒருத்தன் நிற்கிறானா, இல்லை நடு ரோட்லேயே நிற்கிறாங்களா? கொஞ்சமாவது வழியை விட்டு நிற்போம் நிற்கிறாங்களான்னு பாரு. பின்னால் போவான்னு நினைக்கிறேன் இந்த வண்டிக்காரன். ஆமாடா, வழி விட்றதுக்காக பின்னால் போகிறானா என்னன்னு தெரில. சரி நம்ம போவோம். இல்லை நின்றுட்டேன். ஆமாம் சைட்லேயே நின்றுட்டான்டே. அதனால பெல்ட் அடிக்கலை. நம்மளும் வண்டியும் பாரு, ஆக்சிலேட்டர் வந்து லைட்டாக கால் எடுத்தாலும் வண்டி பின்னால் வருது. இல்லை இவ்வளோ பெரிய ஒரு உருவம் வேறு அங்கே நிற்கிது. இந்த சின்ன வண்டி கூட பரவாயில்ல, அவன் மறைச்சிட்டு நிற்கிறானே.
இடிச்சு தள்ளியா தள்ளிட்டு போவோம், சீக்கிரம் போய் தூக்குவோம்.
ஏன்னா அவ்வளோ பெரிய உருவத்தை இடிச்சு தள்ள சொல்கிற, அவர் நம்மளை இடிச்சு கீழே தள்ளிடுவாரா? வழி விட மாட்டாரு, நம்மளே ஒதுக்கி விட்டுருவாரு. அப்பா எப்படியோ நம்ம இந்த வண்டி வச்சு அவரை தள்ளிட்டோம்னா வரும். அங்கே ஒருத்தன் நிற்கிறான் பாரு. சரி அப்படியே லைட்டானே அப்படியே ஓரம் போனேன், லைட்டாக ஓரம் கட்டி விட்றேன், ஓரம் போயிரு. இப்படியே நின்றுட்டு இருந்தா நாங்கள் பாரு, இந்த வாரம் மழை வேற இன்னைக்கு ஜோர்னு பெய்யுது. எப்போ போய் அவரை தூக்குறது, எப்போ ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதோ தெரில.
ஒரு வழியாக ஒதுக்கி விட்டு வந்தாச்சு. இங்கே இங்கே பாரு, இங்கே நம்ம டிஎன்எஸ்சி வேறு. ஏன் ஓரமாக நிற்காம இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் வழி விட்டாதான் இப்போ பாரு, வழி எப்படி ஒதுக்குறேன் பாரு தம்பி. டேய் பாரு, அண்ணனை எப்படி ஓரமாக தள்ளுறேன் பாரு. தள்ளிடுவோமா? அந்த லாரியவே தள்ளிட்டான். வேற தள்ளுறக்கு என்ன? இப்போ தள்ளுறேன் பாடுறா, இப்போ தள்ளுறேன் பாடுறா. ஒரே தள்ளா தள்ளி மேலே ஏற்றி விட்டுறேன் பாரு. இப்போ அவ்வளோதான். அப்படியே நின்றுக்கானே ஓரமாக. எந்த அந்த கார் வேறு அதுக்கு மேலேயா? இவனையும் ஓரம் கட்டிட வேண்டியதான். இவனை ஓரம் கட்டினா அந்த வண்டி போய் பார்த்துடலாம்டா தம்பி.
பஸ்ஸுக்காரரை ஒதுக்கிட்டேன், அந்த கார்காரங்களை எப்படி ஒதுக்குவ?
பாடுறா எப்படின்னு பாரு. ஒருத்த சைடு ஒதுங்கிட்டானா அந்த ப்ளூ கலர் காரை மட்டும் எங்க ஒதுங்க மாட்டான், அப்படி வரான். சரி, நம்ம தான் அவனை அதுக்கேற்ற மாதிரி ஒதுக்கி கொண்டு போகணும் பார்த்துக்க. ஆஹா, ஒதுங்க மாட்டான் போல் இருக்கு. நம்ம தான் சைடை வழியை பண்ணி ஒவ்வொன்று அப்பாடி எப்படியா சைடை ஒதுக்கி விட்டு போயிட்டலான்னு தான். என்னடா இங்கே அதுக்கு மேலே ரெண்டு பேரும் ஒட்டிட்டு நிற்கிறாங்க. நாங்களும் பஸ்ஸு தான் நிற்கிதுன்னு நினச்சேன்டா, பெரிய பஸ்ஸு. இவங்க தான் நின்றுட்டுருக்காங்க போல் இருக்கு. இங்கேயாவது பாருலாம், அங்கே எப்படி போகிறது? அவரை ஒரு வழியாக தூக்கின மாதிரி தான்டா தம்பி நம்ம இன்னைக்கு. பாரு, ஆமாடா பரண்டு கிடக்குது வண்டி.
அட உடனே வண்டி அங்கே மாதிரிலாம் தண்ணி எப்படி பாருங்க. இங்கே நம்ம இத்தனை நாள் வரும்போது தண்ணி வந்த மேலே இன்னைக்கு தான் வரும் போல் இருக்கேன். போ போ போ, சீக்கிரம் அவரை ஏற்றிட்டு கிளம்புவோம். பாரு அவர் அப்படிதான் ஒதுக்கி விட்டு போ. அவ்வளோதான், ஒதுக்கி விட்டியா கிளம்பி போயிட்டே இருப்போம். இப்போ அப்போதான் அவங்களாம் அடங்குவாங்க. நடு ரோட்லேயே நின்றுட்டு இருப்பாங்க.
தம்பி நிறுத்துறடா, சீக்கிரம் அவரை ஏற்றிடு, ஏற்றி சீக்கிரம் கொண்டு போயிடுவாங்க. நீ அங்கே வேற ஏற்றம் ஏறணும், எப்படி ஏற்றி இது பண்ண போகிறோமோ தெரியலப்பா. பாரு எப்படி கவுத்தி விட்டுருக்காரு ஒரு எவ்வளோ பெரிய பஸ்ஸு எப்படி கவுத்திருக்காரு பாரு. நல்ல வேளை ஒரு ஆள் வந்திருக்காரு. எல்லாம் வந்திருந்தாலும் இறங்க முடியாமல் நேரம் எத்தனை பேர் என்ன இருக்குமோ தெரில. எப்படியோ இவரை மட்டும் நம்ம தூக்குறதுக்கு வழி வந்துச்சு.
நிறுத்துறது பெருசு இல்லை, அவரை தூக்கின பிறகு டக்கு டக்கு டக்குன்னு வண்டியை பாஸ்டாக ஓட்டு, நீ பாட்டுக்கு தடவிட்டு இருக்காத.
இப்போ பாடுற அண்ணன் எப்படி வேகமாக ஓட்டுறேன்னு. இடையில ஒரு வண்டி வராமல் இருந்தால் சல்லுன்னு போயிடலாம்டா. வண்டி வ வரும் இந்த லைன்லலாம் வண்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏத்தம் தான், ஏத்தத்தில் தான் கொஞ்சம் விட்டுருன்னு ஏறணும். வண்டியை வச்சுட்டு பாரு எப்படி போகுது பாரு அண்ணன் வண்டி. நீ வேற சொல்கிற ஆ காரையில் அடிக்குதுடா. ம் இந்த வயசு வந்து தான் நீ பண்ண போல்ருக்கு. என்னடா அது ரோடு அவ்வளோ ஒரு குறுகலாக இருக்கு. அதான் அவங்கெல்லாம் விழுந்து அங்கங்கே விழுறாங்க. ஒரு வழியாக அந்த ரோட்டுக்கு வந்தாச்சுன்னா இன்னும் எந்த ஒரு டிராஃபிக் இருக்காது. சல்லு சல்லு சல்லுன்னு ஏறி போயிடலாம்டா.
போ போ போ, வேமா போ, ஏத்தன்னு பார்க்காத, சல்லு சல்லுன்னு நிறுத்து போ.
மெதுவாக போகிறட்டா, வேகமாக போயா, அவரே இழுத்துட்டு கிடக்குறாரு. கண்ணு கண்ணு போ. அப்பா ஒரு வழியாக வந்துருச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் நிறுத்து, டக்குன்னு ஆளை இறக்கி விட்டு.
என்ன இங்கே ஆள் இருக்கும்? சரி, பரவாயில்ல, கேட்டு திறந்தே வச்சுருக்காங்க இன்னைக்கு. எப்படியோ வண்டி வருதுன்னு தெரிஞ்சிருக்கும் போல் இருக்கு. இங்கே எத்தனை வண்டி நிற்கிது? சரி, நம்ம போய் ஆஸ்பத்திரியில் போய் இறக்குவோம் ஃபஸ்ட்டு அவரை. சரி தம்பி, இறக்கிட்டு நம்ம போய் அடுத்த வேலையை பார்ப்போம். சரி, கிளம்புவோமா? இறக்கி விட்டு.
என்னையா வளர்ற, டக்குன்னு போய் நிறுத்தியா வண்டியை. என்னாச்சுன்னு தெரியல, இந்த ரோட்டில் ஓட்டி ஓட்டி உனக்கு மண்டை குழம்பிச்சான்னு தெரியல. சீக்கிரம் நிறுத்து.
மறுபடியும் அங்கே கீழே போகணும்டா தம்பி, இறக்கிட்டு.
அது போய்க்குமையா டக்குன்னு நீ வண்டியை விடியா, வண்டியை விடாமல் இறக்கணும் போகணுன்ட்டே இருக்க. ஆ, வண்டி விட்டு இறக்கியாச்சு, அவ்வளோதான். ஒரு வழியாக அவரை இறக்கிட்டேன். நீ வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. இதுக்கு போய் வளரிக்கிட்டு இருக்க பாரு, ஜம்முன்னு கட்டி வச்சிருக்காங்க பாரு ஆஸ்பத்திரி. ம் போமா, வேணா ரெஸ்ட்டை போட்டு போவோமா? சரி இரு, ரெஸ்ட்டை போட்டு போவோம்.